நம்ம காடு வெட்டிக்கு வருவோம். மனசார சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், ஐயா காடு வெட்டு குரு, அந்த காடு வெட்டி அப்படின்னு ஒரு அந்த கேரக்டர் நான் நடித்ததுக்கு பெருமைப்படுறேன். இவர் சொன்னோனே, சோலை வந்து சொன்னோனே எனக்குள்ள ஒரு, ஏன்னா அவரை பற்றி எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பா கூட நல்லா பழகியிருக்காரு, அவரை போய் நான் சந்திச்சிருக்கேன், எவ்வளோ தடவை சந்திச்சிருக்கேன் அண்ணனை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பண்பானவர், ஒரு பாசமாக என்ன அவர் பிடிக்கிறதே அந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அந்த அப்படி இருக்கும். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் அந்த படம் ஃபுல்லாகவே பண்ணேன் நான். அதில் ஒரு டைலாக் இருக்கும், ஒரு டைலாக் இல்லை பல டைலாக் கொடுத்துருக்காரு. பல இந்த ஆள் ரொம்ப மோசமானவங்க. யோ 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 நான் அதாவது ஏற்கனவே மோகன்ஜி வச்சு செஞ்சுட்டாப்ல திரௌபதி, இவர் ஒரு ஒரு கதையை எடுத்துட்டு வராரு. சோலை ஒரு ஒரு கதை வச்சா கண்டிப்பாக சென்சாரில் பிடிப்பாங்க. கொடுத்தாங்க 31 கட்டு, நான் சொல்லிட்டேன் 40 கட்டு உனக்கு கொடுப்பாங்க. அவன் 9 கட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் போராடி இவ்வளோ நாள் அந்த கஷ்டம், அது அந்த ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பாருங்க இவருக்கு. ஸோ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பாவம் போயிட்டே இருப்பாங்க கேஸு, பல பிரச்சனைகள். உண்மையிலே வந்து ஐயா குரு குடும்பத்தினருக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த படம் உங்களை பெருமை அடைய செய்யும். இதுக்கு நான் உத்தரவாதம். மிரட்டி இருக்காப்புல படம். எனக்கு தெரிஞ்சு குடும்பம் குடும்பமா ரொம்ப வருஷம் கழிச்சு என் மாமா படத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன கவுண்டரு இந்த மாதிரி படங்களுக்கு போயிருப்பாங்க, டிராக்டர் பிடிச்சி போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரௌபதிக்கு போனாங்க, இப்ப காடு வெட்டிக்கு வருவாங்க. இந்த பேச்சை ரொம்ப நாளா மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பேசுறதே நான் விட்டுட்டேன், என்னென்னமோ கற்பனை பண்றதுனால விட்டாச்சு, போங்கடா என்னமோ பண்ணி தொலைங்கடான்னு விட்டேன். ஸோ இதில் உழைச்ச எல்லாரோட உழைப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. இதை நம்ம உணர்வு சார்ந்த ஒரு படம். இது வந்து வட மாவட்டம்னு இல்லை, மொத்த வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அந்த படம் பார்க்கும்போது உண்மையான ஒரு விஷயத்தை தானே பிரதிபலிச்சிருக்காங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி படம்லாம் கிடையாதுங்க. அது 100% வந்து ரெண்டு தரப்பினருக்கான ஒரு முக்கியமான படம். ரெண்டு பேருமே பெருமைப்படுவாங்க. பல விஷயங்கள் இருக்கு, பல சம்பவங்கள் இருக்கு. அது இந்த ஆள் ஏதோ வச்சுட்டாரு, விடுங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லா நடிச்சிங்க. என் அப்பா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து அழகப்பன் சாருக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அந்த கேரக்டர். என்னை வாழ்த்த வந்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. மூர்த்தி தேவர் பங்காளி, கணேஷ் தேவர் பங்காளி. அதாவது என்னன்னா, நான் கமெண்ட்ஸில் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஜாதி வெறி பிடிச்சவன். டேய் ஜாதி, நான் எந்த ஜாதியுமே தப்பாக பேசலடா, எல்லாருமே ஒன்று தான், அதில் எந்த இதுவுமே மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க உணர்வு தானே, எல்லாம் உணர்வு தான், இதில் எந்த தவறுமே கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பாதுகாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ இந்த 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 வட மாவட்டம்னா அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிற அந்த பாதுகாக்கப்பட்ட பெரிய தலைவன் தான் காடுவெட்டியார். அது போன்று எல்லா சமூகத்தில இருந்து அவங்க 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 ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். இங்கே வருகை தந்த அனைவருக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி. நன்றி.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.